சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot plainfield C S dot com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. தலைப்ப உண்மை. கோல்டன் உரை. யோவான். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. யோவான். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். அப்பொழுது பரிசேயர் அவரை நோக்கி, உன்னைக் குறித்து நீயே சாட்சி கொடுக்கிறாய், உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னைக் குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாயிருக்கிறது. ஏனெனில் நான் எங்கேயிருந்து வந்தேனென்றும் எங்கே போகிறேனென்றும் அறிந்திருக்கிறேன், நீங்களோ நான் எங்கேயிருந்து வருகிறேனென்றும் எங்கே போகிறேனென்றும் அறியீர்கள். நீங்கள் மாம்சத்துக்கேற்றபடி நியாயந்தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனையும் நியாயந்தீர்க்கிறதில்லை. நான் நியாயந்தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படியிருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு, நானே அவரென்றும், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல், என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளைச் சொன்னேன் என்றும் அறிவீர்கள். என்னை அனுப்பினவர் என்னுடனேகூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்கவிடவில்லை என்றார். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. சங்கீதம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்குத் தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்குப் போதித்தருளும். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி, என்னைப் போதித்தருளும், நீரே என் இரட்சிப்பின் தேவன்.
உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியைத் தெரிவிக்கிறார். சாந்தகுணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி, சாந்தகுணமுள்ளவர்களுக்குத் தமது வழியைப் போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். கர்த்தருக்குப் பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்குத் தாம் தெரிந்துகொள்ளும் வழியைப் போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சுதந்தரித்துக்கொள்ளும். சங்கீதம். இதோ, உள்ளத்தில் உண்மையாயிருக்க விரும்புகிறீர், அந்தக்கரணத்தில் ஞானத்தை எனக்குத் தெரியப்படுத்துவீர். தானியேல். நேபுகாத்நேச்சார் ராஜ்யபாரம்பண்ணும் இரண்டாம் வருஷத்திலே, நேபுகாத்நேச்சார் சொப்பனங்களைக் கண்டான், அதினால் அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலைந்தது. அப்பொழுது ராஜா தன் சொப்பனங்களைத் தனக்குத் தெரிவிக்கும்பொருட்டு சாஸ்திரிகளையும் ஜோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைக்கச் சொன்னான், அவர்கள் வந்து, ராஜசமுகத்தில் நின்றார்கள். அப்பொழுது கல்தேயர் ராஜாவை நோக்கி, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சொப்பனத்தை உமது அடியாருக்குச் சொல்லும், அப்பொழுது அதின் அர்த்தத்தை விடுவிப்போம் என்று சீரிய பாஷையிலே சொன்னார்கள். ராஜா கல்தேயருக்குப் பிரதியுத்தரமாக, என்னிடத்திலிருந்து பிறக்கிற தீர்மானம் என்னவென்றால், நீங்கள் சொப்பனத்தையும் அதின் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமற்போனால் துண்டித்துப் போடப்படுவீர்கள். உங்கள் வீடுகள் எருக்களங்களாக்கப்படும். கல்தேயர் ராஜசமுகத்தில் பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை. ஆகையால் மகத்துவமும் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு சாஸ்திரியினிடத்திலாவது ஜோசியனிடத்திலாவது கல்தேயனிடத்திலாவது கேட்டதில்லை. ஞானிகளை கொலை செய்யவேண்டுமென்ற கட்டளை வெளிப்பட்டபோது தானியேலையும் அவன் தோழரையும் கொலை செய்யத் தேடினார்கள். தானியேல் ராஜாவினிடத்தில் போய், சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்குக் காண்பிக்கும்படி தனக்குத் தவணை கொடுக்க விண்ணப்பம் பண்ணினான். பின்பு தானியேல் தன் வீட்டுக்குப் போய், தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடேகூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளைக்குறித்துப் பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக, அனனியா, மீஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். பின்பு இராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரித்தான். பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்குமுள்ள சதாகாலங்களிலும் ஸ்தோத்திரமுண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது. அப்பொழுது ஆரியோகு தானியேலை ராஜாவின் முன்பாகத் தீவிரமாய் அழைத்துக்கொண்டு போய், சிறைப்பட்டுவந்த யூதேயா தேசத்தாரில் ஒரு புருஷனைக் கண்டுபிடித்தேன், அவன் ராஜாவுக்கு அர்த்தத்தைத் தெரிவிப்பான் என்றான். ராஜா பெல்தெஷாத்சாரென்னும் நாமமுள்ள தானியேலை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தையும் அதின் அர்த்தத்தையும் நீ எனக்கு அறிவிக்கக்கூடுமா என்று கேட்டான். தானியேல் ராஜசமுகத்தில் பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கிற மறைபொருளை ராஜாவுக்குத் தெரிவிக்க ஞானிகளாலும் ஜோசியராலும் சாஸ்திரிகளாலும் குறிசொல்லுகிறவர்களாலும் கூடாது. மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற பரலோகத்திலிருக்கிற தேவன் கடைசி நாட்களில் சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்குத் தெரிவித்திருக்கிறார். உம்முடைய சொப்பனமும் உமது படுக்கையின்மேல் உம்முடைய தலையில் உண்டான தரிசனங்களும் என்னவென்றால். தானியேல். ஆகையால் நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவைப் புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன், அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும். அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள், அகந்தையாய் நடக்கிறவர்களைத் தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான். நீதிமொழிகள். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளைக் காக்கக்கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருகப்பண்ணும். கிருபையும் சத்தியமும் உன்னைவிட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு, அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அதினால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். சங்கீதம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. யோவான்.
பாதிப் பண்டிகையானபோது, இயேசு தேவாலயத்துக்குப் போய், உபதேசம்பண்ணினார். அப்பொழுது யூதர்கள், இவர் கல்லாதவராயிருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு அவர்களுக்குப் பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவனெவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்துகொள்ளுவான். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையைத் தேடுகிறான். தன்னை அனுப்பினவரின் மகிமையைத் தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாயிருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. யோவான். அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்சக்காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடிருக்கையில் நடவுங்கள், இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனெவனும் இருளில் இராதபடிக்கு, நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். கொரிந்தியர். தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு, உடன்வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்குப் புத்திசொல்லுகிறோம். மிகுந்த பொறுமையிலும், உபத்திரவங்களிலும், நெருக்கங்களிலும், இடுக்கண்களிலும், கற்பிலும், அறிவிலும், நீடிய சாந்தத்திலும், தயவிலும், பரிசுத்த ஆவியிலும், மாயமற்ற அன்பிலும், சத்தியவசனத்திலும், திவ்விய பலத்திலும், நீதியாகிய வலதிடதுபக்கத்து ஆயுதங்களைத் தரித்திருக்கிறதிலும். யோவான். அன்றியும், நாம் சத்தியமுள்ளவரை அறிந்துகொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்குப் புத்தியைத் தந்திருக்கிறாரென்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசுகிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம், இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். உண்மை என்பது அழியாத மனதின் புத்திசாலித்தனம். உண்மை என்பது பிழையை அகற்றும் ஒளி.
உண்மையை புரிந்துகொள்வதற்கு முன், உண்மையின் ஆன்மீக உணர்வை பெற வேண்டும். நாம் நேர்மையாகவும், தன்னலமற்றவர்களாகவும், அன்பானவர்களாகவும், சாந்தகுணமுள்ளவர்களாகவும் இருப்பதால் மட்டுமே இந்த உணர்வு ஒருங்கிணைக்கப்படுகிறது. நேர்மையான மற்றும் நல்ல இதயத்தின் மண்ணில் விதை விதைக்கப்பட வேண்டும். இருப்பது புனிதம், நல்லிணக்கம், அழியாமை. இதைப் பற்றிய அறிவு, சிறிய அளவிலும் கூட, மனிதர்களின் உடல் மற்றும் தார்மீக தரத்தை உயர்த்தும், நீண்ட ஆயுளை அதிகரிக்கும். தூய்மை மற்றும் பண்புகளை உயர்த்தும் என்பது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு முன்னேற்றம் இறுதியாக அனைத்து பிழைகளையும் அழித்து, அழியாமையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். கிறிஸ்தவ விஞ்ஞானம் உண்மையை வெற்றி பெறுவதை விரைவாகக் காட்டுகிறது. பௌதிக உணர்வின் அனைத்து ஆதாரங்களும், பௌதிக உணர்விலிருந்து பெறப்பட்ட அனைத்து அறிவும் அறிவியலுக்கு, எல்லாவற்றின் அழியாத உண்மைக்கும் அடிபணிய வேண்டும். பாவம், நோய், மரணம் ஆகியவற்றை அழிப்பதன் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்ட சத்தியமே இதுவரை போதிக்கப்படாத சிறந்த பிரசங்கமாகும். இதை அறிந்திருந்தும், ஒரே பாசம் நம்மில் உயர்ந்ததாகவும், நம் வாழ்வில் முன்னணி வகிக்கும் என்பதை அறிந்தவராகவும், ஒரு மனிதனும் இரண்டு எஜமானர்களுக்கு சேவை செய்ய முடியாது என்று இயேசு கூறினார். தவறான அஸ்திவாரங்களில் நாம் பாதுகாப்பாக உருவாக்க முடியாது. சத்தியம் ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்குகிறது, அதில் பழைய விஷயங்கள் கடந்து செல்கின்றன மற்றும் எல்லாமே புதியனவாகும். பேரார்வம், சுயநலம், தவறான பசி, வெறுப்பு, பயம், அனைத்து சிற்றின்பம், ஆன்மீகத்திற்கு அடிபணிதல் மற்றும் மிகையான இருப்பு கடவுளின் பக்கம் உள்ளது, நல்லது. ஏற்கனவே நிரம்பிய கப்பல்களை நிரப்ப முடியாது. அவற்றை முதலில் காலி செய்ய வேண்டும். பிழையை கழற்றுவோம். பின்னர், கடவுளின் காற்று வீசும்போது, நம்முடைய கிழிந்தவர்களை நம்மை நெருங்கி அணைக்க மாட்டோம். மரண மனதிலிருந்து பிழையை பிரித்தெடுப்பதற்கான வழி அன்பின் வெள்ளம் மூலம் உண்மையை ஊற்றுவதாகும். கிறிஸ்துவர் பரிபூரணம் வேறு எந்த அடிப்படையில் வென்றது?
கடவுளைத் தேடிக் கண்டுபிடிக்க முடியுமா? பிழையிலிருந்து விடுபடுவதை விட உண்மையை விரும்புவது எளிது. மனிதர்கள் கிறிஸ்தவ அறிவியலின் புரிதலை நாடலாம். ஆனால் அவர்களுக்காக பாடுபடாமல் இருப்பதன் உண்மைகளை கிறிஸ்தவ அறிவியலிலிருந்து அவர்களால் சேகரிக்க முடியாது. எல்லா வகையான பிழைகளையும் விட்டுவிட்டு, நல்லதைத் தவிர வேறு எந்த உணர்வையும் கொண்டிருக்காத முயற்சியில் இந்த சண்டை உள்ளது. இன்னும் அதிகமாக பிடிக்க, நாம் ஏற்கனவே அறிந்தவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும். புரிந்து கொள்ளும்போது உண்மை நிரூபணமாகும் என்பதையும், நிரூபிக்கப்படும் வரை நன்மை புரியாது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சில விஷயங்களில் விசுவாசமாக இருந்தால், நாம் பலவற்றின் மீது ஆட்சியாளர்களாக ஆக்கப்படுவோம். ஆனால் பயன்படுத்தப்படாத ஒரு திறமை அழிந்து போய்விடும். நோயுற்றவர்களோ பாவம் செய்பவர்களோ தங்களுக்கு இல்லாததை உணர்ந்து கொள்வதற்காக விழித்திருக்கும் போது, அவர்கள் தெய்வீக அறிவியலை ஏற்றுக்கொள்வார்கள். அது ஆன்மாவை நோக்கி ஈர்க்கப்பட்டு, பொருள் உணர்விலிருந்து விலகி, உடலிலிருந்து எண்ணத்தை அகட்டி, மரண மனதைக் கூட சிந்தனைக்கு உயர்த்துகிறது. நோய் அல்லது பாவத்தை விட சிறந்த ஒன்று. கடவுளின் உண்மையான யோசனை வாழ்க்கை மற்றும் அன்பின் உண்மையான புரிதலை அளிக்கிறது, வெற்றியின் கல்லறையை பறிக்கிறது, எல்லா பாவங்களையும் மற்ற மனங்கள் உள்ளன என்ற மாயையையும் அகட்டி, மரணத்தை அழிக்கிறது. மனித அறிவு அதன் ஆழமான விஷயங்களைப் பற்றிய தவறான உணர்வில் மூழ்குவதற்கு முன், ஒரு மனதையும் உண்மையான ஆதாரத்தையும் நிராகரிக்கும் பொருள் தோற்றம் பற்றிய நம்பிக்கையில். சத்தியத்தின் பதிவுகள் ஒலியைப் போலவே வேறுபட்டதாகவும், அவை வந்ததாகவும் இருக்கலாம். ஆதிகால தீர்க்கதரிசிகளுக்கு ஒலியாக. கேட்கும் ஊடகம் முற்றிலும் ஆன்மீகம் என்றால், அது சாதாரணமானது மற்றும் அழியாதது. தெய்வீக அறிவியல் அதன் அனுமதியை பைபிளிலிருந்து பெறுகிறது, மேலும் அறிவியலின் தெய்வீக தோற்றம் நோய் மற்றும் பாவத்தை குணப்படுத்துவதில் சத்தியத்தின் புனித செல்வாக்கின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. சத்தியத்தின் இந்த குணப்படுத்தும் சக்தி இயேசு வாழ்ந்த காலகட்டத்திற்கு மிகவும் முற்பட்டதாக இருந்திருக்க வேண்டும். இது நாட்களின் பழமையானது போன்ற பழமையானது. இது எல்லா உயிர்களிலும் வாழ்கிறது. மேலும் எல்லா இடங்களிலும் பரவுகிறது.
உண்மை எல்லையற்றது என்பதால், பிழை ஒன்றும் இல்லை என்று அறியப்பட வேண்டும். ஏனெனில் சத்தியம் நன்மையில் சர்வ வல்லமை படைத்தது, பிழை, உண்மைக்கு நேர் எதிரானது, வலிமை இல்லை. தீமை என்பது ஒன்றுமில்லாதது. மிகப்பெரிய தவறு, ஆனால் உயர்ந்த உரிமைக்கு எதிரானது. அறிவியலால் ஈர்க்கப்பட்ட நம்பிக்கை உண்மை உண்மையானது மற்றும் பிழை உண்மையற்றது என்பதில் உள்ளது. உண்மைக்கு முன் பிழை ஒரு கோழை. இதையெல்லாம் காலம் நிரூபிக்கும் என்று தெய்வீக அறிவியல் வலியுறுத்துகிறது. உண்மை மற்றும் பிழை இரண்டும் மனிதர்களின் பயத்திற்கு முன்பை விட நெருங்கி வந்துள்ளன. மேலும் தவறு சுயமாக அழிக்கப்படுவதால் உண்மை இன்னும் தெளிவாகிறது. ஈகோ என்பது மனம், ஒரே ஒரு மனம் அல்லது புத்திசாலித்தனம் மட்டுமே உள்ளது என்ற புரிதல், மரண உணர்வின் பிழைகளை அழிக்கவும், அழியாத உணர்வின் உண்மையை வழங்கவும் தொடங்குகிறது. இந்த புரிதல் உடலை இணக்கமாக்குகிறது. அது நரம்புகள், எலும்புகள், மூளை போன்றவற்றை எஜமானர்களுக்கு பதிலாக வேலையாட்களாக ஆக்குகிறது. மனிதன் தெய்வீக மனதின் சட்டத்தால் ஆளப்படுகிறான் என்றால், அவனது உடல் நித்திய ஜீவனுக்கும் உண்மைக்கும் அன்புக்கும் அடிபணிகிறது. உண்மை, வாழ்க்கை மற்றும் அன்பு ஆகியவை மட்டுமே மனிதனுக்கான நியாயமான மற்றும் நித்திய கோரிக்கைகள், மேலும் அவர்கள் ஆன்மீக சட்டத்தை வழங்குபவர்கள். தெய்வீக சட்டங்களின் மூலம் கீழ்ப்படிதலை செயல்படுத்துகிறார்கள். உண்மை என்பது எல்லா வகையான பிழைகளுக்கும் கடவுளின் தீர்வு, உண்மை பொய்யானதை மட்டுமே அழிக்கிறது. எனவே, இன்று, நேற்றைய தினம், கிறிஸ்து தீமைகளை துரத்துகிறார் மற்றும் நோயுற்றவர்களை குணப்படுத்துகிறார். நித்திய உண்மை மனிதர்கள் பிழையிலிருந்து கற்றுக்கொண்டதாகத் தோன்றுவதை அழிக்கிறது, மேலும் கடவுளின் குழந்தையாக மனிதனின் உண்மையான இருப்பு வெளிச்சத்திற்கு வருகிறது. நிரூபிக்கப்பட்ட உண்மை நித்திய ஜீவன். நாம் கிறித்தவ விஞ்ஞானிகளாக இருக்கிறோம், பொய்யை நம்புவதை விட்டுவிட்டு, உண்மையைப் புரிந்து கொண்டால் மட்டுமே. கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் விட்டுச் செல்லும் வரை நாம் கிறிஸ்தவ விஞ்ஞானிகள் அல்ல. மனித கருத்துக்கள் ஆன்மீகம் அல்ல. அவை செவியின் செவியிலிருந்தும், கோட்பாட்டிற்குப் பதிலாக சரீரத்தன்மையிலிருந்தும், அழியாததற்குப் பதிலாக மரணத்திலிருந்தும் வருகின்றன. ஆன்மா கடவுளிடமிருந்து வேறுபட்டது அல்ல. ஆவியே கடவுள்.
தெய்வீக மனோதத்துவத்தை புரிந்துகொள்வதில் எங்கள் மாஸ்டரின் முன்மாதிரியை பின்பற்றுவதன் மூலம் நாம் உண்மை மற்றும் அன்பின் அடிச்சுவடுகளில் நடக்கிறோம். நித்திய உண்மை பிரபஞ்சத்தை மாற்றுகிறது. மனிதர்கள் தங்கள் மன ஸ்வாட்லிங் ஆடைகளை கைவிடும்போது, எண்ணம் வெளிப்பாடாக விரிவடைகிறது. ஒளி இருக்கட்டும் என்பது உண்மை மற்றும் அன்பின் நிரந்தர கோரிக்கை. குழப்பத்தை ஒழுங்காகவும் கோளங்களின் இசையில் முரண்படவும் மாற்றுகிறது. சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.